அரசுக்கு சொந்தமான இடத்தை தனிநபர் வேலி போட்டதால் விவசாய நிலத்திற்கு செல்ல முடியவில்லை என கோரிக்கை. மதுராந்தகம் கோட்டாட்சியரிடம் விவசாயிகள் மனு. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் அருகே வெங்கடேசபுரம் பகுதியைச் சேர்ந்த இருபதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் இரும்புலி பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு சொந்தமான நிலத்தில் பல தலைமுறைகளாக விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த பகுதியில் உள்ள அரசிற்கு சொந்தமான மேய்க்கால் புறம்போக்கு இடத்தில் விளை நிலங்களுக்கு செல்வதற்காக பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் தனிநபர் ஒருவர் அரசிற்கு சொந்தமான இடத்தை முள் வேலி போட்டதால் விவசாயிகள் விளை நிலங்களுக்கு விதை உரம் எடுத்து செல்வதற்கு, உழவு ஓட்ட டிராக்டர் செல்வதற்கும் வழி இல்லாததால் விவசாயம் செய்ய முடியாமல் விவசாயிகள் தவித்து வருகின்றனர். விவசாயத்தை காக்கும் வகையில் தனிநபர் அரசிற்கு சொந்தமான இடத்தை கம்பி வேலி போட்டு ஆக்கிரமிப்பு செய்ததை மீட்டு கம்பி வேலியை அகற்ற கோரி இன்று மதுராந்தகம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயி குறைதீர்வு கூட்டத்தில் கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர்.
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தாலுகாவுக்கு உட்பட்ட இரும்புலி கிராம விவசாயிகள் தன் சொந்த பட்டா நிலத்துக்கு செல்வதற்கு அந்த மேயக்கால் புறம்போக்கு இடத்தை சில தனிநபர்கள் ஆக்கிரமித்துள்ளதால் ஒரு இருபத்தி நாலு பட்டாதாரர்கள் அந்த நிலத்துக்கு சென்று விவசாயம் செய்ய முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து மாவட்ட ஆட்சியர் காஞ்சிபுரம் அவர் கொடுத்து படிப்படியாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்றைக்கு ஒரு ஐம்பது விவசாயிகள் ஒன்று கூடி மகளிர் அனைவரும் சேர்ந்து கோட்டாட்சியருக்கு நேரில் வந்து இந்த எங்களுக்கு வழி அமைத்து தாருங்கள், நான் விவசாயம் செய்வதற்கு வழி இல்லை என்று மனு கொடுத்து ஒரு வாரத்துக்குள் பிரச்சனையை தீர்த்து கொடுக்கிறேன் என்று கோட்டாட்சியர் சொல்லியிருக்கிறார்கள். இது உடனடியாக அந்த விவசாயிகளுக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். மேலும் இது போன்று ஒரு சில கிராமங்களிலும் இது போன்ற புறம்போக்கு ஆக்கிரமித்து விவசாயிகள் உள்ளே சென்று விவசாயம் செய்ய முடியாமல் பாதிக்கிறார்கள். இன்னொன்று, லேஅவுட் போடுகிறேன் என்று சொல்லி சாலை அமைத்து அடுத்த நிலத்துக்கு கொண்டு செல்லும் எண்டில் வந்து அவர்கள் வந்து ஒரு பிளாட்டை வந்து போட்டு வைத்துவிட்டு முட்டு சந்தாக போட்டு விடுகிறார்கள். மாவட்ட நிர்வாகம் அப்படிப்பட்ட ஒரு லேஅவுட்தாரர்களுக்கும் அனுமதி கொடுக்கக்கூடாது. அந்த லேஅவுட் போட்டார்கள் கடையை சென்று விவசாயம் செய்வதற்கு அவன் சாலை ஒதுக்கி வழி அமைத்து கொடுத்த பிற்பாடு தான் இவங்க வந்து ஒப்புதல் அளிக்க வேண்டும். மேலும் ஒரு தனிநபர் ஒரு சென்னையிலிருந்து வந்து நிலம் வாங்குகிறார்கள், அது வந்து வேலி அமைக்கிறார்கள். அப்படி அமைக்கும் போது உள்ளே இருக்கும் விவசாயிகள் வந்து விவசாயம் செய்ய முடியாமல் செய்வதற்கு போக வழி இல்லாமல் தவிக்கிறார்கள். இன்னொன்று, அந்த நிலத்தை விவசாயம் செய்ய முடியாமல் அந்த முதலாளி கேட்கும் ஈன விலைக்கு, குறைந்த விலைக்கு அவங்க வந்து நிலத்தை அவர்களே கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு உள்ளாக்குறார்கள். விவசாயிகளை பாதுகாக்க தமிழக அரசு இதுக்கு ஒரு சட்டம் இயற்ற வேண்டும். விவசாயம் பாதிக்காத அளவுக்கு இந்த வழி என்பது நஞ்ச நிலத்தில் ஒரு நிலத்தில் மேல் ஒரு நிலத்தம் சென்றுதான் விவசாய கிராமத்தில் ஒற்றுமையாக நாற்று விட்டு நடவு செய்கின்ற பழக்கம் இருக்கிறது. அப்படி விவசாயிகளை காப்பாற்ற இது ஒரு தனி சட்டம் வந்து வழி சட்டம் வந்து அமைத்து தர வேண்டும் என்று இதன் வாயிலாக விவசாயம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.